எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சீனியர்ஸ், அப்புறம் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும், அப்புறம் ப்ரொடியூசர், டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இந்த இடத்துல ஒரு பர்மிஷன் வாங்கணும். அது வந்து ப்ரொடியூசர்கிட்ட, ஏன்னா இது இந்த படத்தோட ஃபங்க்ஷன். நான் ஒரு சில விஷயங்களை நான் இந்த இடத்துல தெளிவு பண்ணணும். அது நேராக வச்சுக்கிறேன். ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தணும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய சொந்த விஷயம், அது நான் ஒரு பர்மிஷன் வாங்கிக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் நான் பேசணும் சார், ப்ரொடியூசர் சார். ஓகே. அப்புறம் இயக்குனர்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கிக்கிறேன். என்னென்னா, ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடந்துகிட்ருக்கு. அது வந்து இந்த படத்தை தாண்டின விஷயம், ஆனால் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயந்தான். இதை தவிர வேறு எதையும் நம்ம பேச போகிறதில்லை. நான் இந்த இடத்துல என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்லி அந்த தேதி வரைக்கும் எல்லா ஷூட்டிங்கும் முடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்லியிருக்காங்க. அந்த தேதிக்கு அப்புறம் எந்த படமும் பூஜை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கிற விஷயம் கிடையாது. அவங்க அது காரணம் சொல்கிற காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுடைய கட்டுக்கடங்காத சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 ரூபாய்க்கும் இட்லி விற்கிது, 50 ரூபாய்க்கும் இட்லி விற்கிது. எந்த கடையில் இட்லி வாங்கி சாப்பிட்ணுங்கிறது நான் தான் முடிவு பண்ணணும். சும்மாவும் இட்லி கிடைக்கும், சரியா? நீங்களாக முடிவு பண்ணி தான் அதெல்லாம் பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு எல்லார் மேலேயும் பழி போடுறீங்க. இது ஒரு பெரிய தவறான செயல். அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து நடிகர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு கேட்டகரி, ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது. ஒரு கேட்டகரி வந்து இவ்வளோ தான் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் இருக்குது. மித்த கேட்டகரிக்கு வந்து சம்பளம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஒரு மெஷின் அப்படின்னா அந்த மெஷின் வந்து கிரைண்டர்னா எல்லா கிரைண்டரும் மாவாட்டும். என் வீட்டில் என்ன பிராண்டு கிரைண்டர் வாங்கி வச்சுருக்கேங்கிறது என்னோட இஷ்டம் இல்லையா? 1000 ரூபாய்க்கும் வாங்கி வைக்கலாம், 50,000க்கு வாங்கி வைக்கலாம், அது அவங்கவுங்க இஷ்டம். அதே மாதிரி எதில் ஆட்டினாலும் மாவு தான். அப்படிங்கும்போது எல்லா கிரைண்டரும் ஒன்று தான், சரிங்களா? அப்போது ஒரு கேட்டகரி பீப்புள் அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஒரு கேட்டகரி பீப்புளுக்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அவங்க கேட்குறத தர்றதும் தராததும் உங்கள் இஷ்டம். யாரும் உங்ககிட்ட இத்தனை கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா தான் நான் நடிப்பேன்னு யாரும் வந்து இங்கே கொடி பிடிக்கல. அது உங்கள் இஷ்டம். உங்களுக்கு தேவைன்னு வரும்போது இன்னாரை வச்சு படம் பண்ணால் 100 கோடிக்கு வியாபாரம் ஆகும், 1000 கோடிக்கு வியாபாரம் ஆகும்போது நீங்கள் அவங்கள வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. 100 கோடி கேட்டால் நான் 150 கோடி கொடுக்குறேன், என் இதில் கையெழுத்து போடு, எம்டி செக் கொடுத்த எத்தனை ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சம்பளம் எழுதிக்கோங்கன்னு சொல்லி இருக்காங்க, எனக்கே தெரியும். அது மாதிரி எனக்கும் நிறைய பர்சனல் ப்ராப்ளம்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல தங்கமான ப்ரொடியூசர்ஸும் இருக்காங்க, இந்த மாதிரியான ஆள்களும் இருக்காங்க. சரிங்களா? ஒரு நடிகர் வந்து ஸ்பாட்டுக்கு வரல அப்படிங்கிறது மட்டும் ப்ராப்ளம்னு சொல்கிறது இல்லை. நேர்மையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் என் பேரில் வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து சரியாக ஷூட்டிங் வரமாட்டார், சொன்ன டைமுக்கு வரமாட்டார், காசு வாங்கிட்டு வரமாட்டார் அப்படின்னு. நீங்கள் கொடுத்த காசு வந்து பழைய பாக்கி, சரியா? அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி சொல்லியிருக்கு, என்ன சொல்லுதுன்னா அவரும் காசு வாங்கிட்டு வரமாட்டேங்கிறாருன்னு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பார்ட் பேமெண்ட் போடுறாங்க. ஒரு சம்பளம் பேசுகிறோம், அந்த சம்பளம் பேசி ஷூட்டிங் நடக்குது, போய் நடிக்கிறோம், நடித்ததுக்கப்புறம் சம்பளம் தரல. இந்த இடத்துல நான் வந்து நல்லவன் நான் சொல்ல விரும்பலை, இருந்தாலும் இது சொல்கிறக்கூடிய சூழ்நிலை வரனால சொல்கிறேன். 1 லட்ச ரூபா வாங்கி ஒருத்தருக்கு ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஹார்ட் ஆப்ரேஷன் முக்கியமா இல்லையா? நீ படம் எடுக்கிறத விட ரொம்ப முக்கியம் அது. ஒரு உயிர். நான் கமிட் பண்ணியிருக்கேன், எனக்கு வர வேண்டிய காசை வாங்கி நான் உங்களுக்கு தர்றேன், நீங்கள் போய் அட்மிட் ஆகுங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க அட்மிட் ஆகிட்டாங்க. இவங்க பணம் தரல. 3 நாளாக தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் இவங்க ஷூட்டிங் எடுக்கிறாங்களோ பின்னாடியே நாய் மாதிரி நான் போகிறேன். போய் பணத்தை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு முன்னாடியே போட்டுட்டு ஒரு பக்கம் கைமாத்து வாங்கி அவங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு இவங்க கிட்ட வாங்கி இந்த கைமாத்து வாங்கி அவங்களுக்கு கொடுக்குறேன். சினிமாக்காரன் நம்பி நீ எவனாவது 1000 ரூபா பணம் கொடுக்குறான கடன்? நெகட்டிவ் ப்ரொஃபைலுங்க. எங்கே போய்ங்க கடன் வாங்குறது? வாங்கிட்டு போய் கையில் காலில் விழுந்து கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த ஆளுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் வாழ்கிறான் உயிரோட. இவங்க கிட்ட காசு வாங்குறதுக்கு நான் நாய் மாதிரி தெரியுறேன். அன்றைக்கே நான் சொல்கிறேன், எப்பா இங்கே கேமரா இருக்குது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நான் வாங்குறேன், செத்து போன மாதிரி நடிச்சிடறியா, காஸ்டியூம் வச்சிருக்கல வண்டியில், செத்து போன மாதிரி நடிச்சார் எடுத்துக்கோ, நான் வரமாட்டேன் ஷூட்டிங்க்குன்னு சொல்லிட்டு தான் வரேன். அடுத்த டேட் கேட்கட்ட தரமாட்டேன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் 6 மாதம் கழிச்சு டேட் கேட்குறாங்க. சரி, நம்ம இந்த தொழிலில் தான் இருக்கிறோம், தொழிலை நேசிக்கணும். நான் என் தொழிலை நேசிக்கிறேன், நன்றி விசுவாசமாக இருக்கிறேன், நான் வந்து நடித்து தரேன், பரவாயில்ல. ஆனால் தேதி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த பேமெண்ட் என்னவோ அந்த பேமெண்ட்டை கொடுத்துருங்க, நான் வந்து நடித்து தரேன், தேதிக்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி தரேன்னு சொல்கிறேன். தரவே இல்லைங்க. நைட்டு 12:20க்கு பார்ட் பேமெண்ட் போடுறாங்க, காலையில் 7 மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுன்றாங்க. எப்படிங்க வர முடியும்? ஒரு நடிகர் என்ன உங்கள் வீட்டில் வேலைக்காரனா, உங்கள் வீட்டில் வாட்ச்மேனா, அங்கேயே தான் உட்காந்துருப்பான், சரி இழுத்துட்டு போயிடலான்னு சொல்கிறதுக்கு 1000 வேலை இருக்கும்ல. வரலன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெட் கார்டு கொடுக்குறீங்க எனக்கு. நீங்கள் யாருங்க எனக்கு ரெட் கார்டு கொடுக்குறக்கு? கன்சியூமர் கோர்ட் போனேன்னா கம்பி எண்ணுவீங்க. ஒரு நடிகர், ஒரு தனி மனுஷன் நடிக்கக்கூடாதுன்னு எவன் சொல்கிறது? சரி வாங்க பேசலான்னா யாருமே வர மாட்டேங்க. எல்லாருமே பேசுனது, சம்பளம் பேசுனது, டேட்டு கேட்டது, பேமெண்ட் போட்டது எல்லாத்துக்குமே எங்கிட்ட ஆதாரம் இருக்குது. எல்லா ரெக்கார்டும் நான் வச்சிருக்கேன். வாய்ஸ் ரெக்கார்ட்லேருந்து நீங்கள் பேசுனதுலேருந்து, வாட்ஸ்அப்பில் அனுப்புனதுலேருந்து, பேமெண்ட் போட்டதுலேருந்து எல்லாத்தோட ஸ்க்ரீன் ரெக்கார்டு இருக்குது, வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. பேச வாங்கன்னா வரமாட்டேங்கிறீங்க. நீங்கள் பாட்டு அறிக்கை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க.
சல்லடை சல்லடையாக கிழிச்சிருவேன் நான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எல்லாருமே மனிதர்கள் தாங்க. கீழே உங்களை நீங்கள் காசு கொடுக்குறீங்க, நாங்கள் வாங்கி உங்கள் காசில் தான் நாங்கள் வாழ்கிறோம், ரைட், ஒத்துக்கிறேன். அதில் தான் நாங்கள் கஞ்சியே குடிக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு உங்களுக்கு அடிமை கிடையாதுல்ல. நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, நியாயத்தை பேசுங்க, செய்யுங்க. யார் வேண்டாங்கிறா? தங்கமான ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களால தான் இன்றைக்கி சினிமா வாழ்ந்துட்டுருக்கு. அதனால் எல்லாரையும் நேசிங்க. ஸ்ட்ரைக்கு, இது ஸ்ட்ரைக்கே இல்லை, அறிக்கை விடுறீங்க பண்ணக்கூடாதுன்னு. படம் பண்ணாமல் தொழில், அதாவது ஸ்ட்ரைக்குன்னா என்னங்க? வேலை செய்யாமல் வேலை நிறுத்தம் பண்ணுறது தானே ஸ்ட்ரைக்கு. அப்புறம் வேலை நிறுத்தம் தானே அறிவிச்சிருக்கீங்க, அப்புறம் ஸ்ட்ரைக்கே இல்லைன்னு நேற்று போட்டிருக்கீங்க. என்ன இது, என்ன அர்த்தம்? நாங்கள் சொல்லிக்கிற பேர் ஸ்ட்ரைக் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இத்தனாம் தேதியிலேருந்து படப்பிடிப்பே நடக்காது அப்படிங்கிறீங்க. 1200 ரூபா சம்பளம் வாங்கிட்டு போகிறவன் என்ன பண்ணுவான்? ரோட்டில் நின்று பிச்சை எடுப்பானா? சோறு போட்டால் ஏன்டா சோறு போடுறேன்னு கேட்குறீங்க. எல்லாரையும் பிச்சை எடுக்க வைக்கிறீங்க, எல்லாரையும் சோம்பேறி ஆக்குறீங்கன்னு சொல்கிறீங்க. இந்த அருணாச்சல ரோட்டில் சாப்பாடு போட்டேன், என்னை போட்டு அடி அடின்னு அடித்து, என்னை சட்டையெல்லாம் கிழிச்சு, அந்த இடத்துல டாய்லெட் கட்டுறதுக்கு ஜியோ பாஸ் பண்ணி நீங்கள் டாய்லெட் கட்டிட்டீங்க. சினிமாக்காரங்களும் இருக்காங்க அதில், அரசியல்வாதிக்கு மட்டும் கிடையாது. அதில் யார் யார் சினிமாக்காரங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியாத விஷயம்லாம் கிடையாது, எல்லாமே தெரியும். நான் வாயை மூடிட்டு தான் இருக்கேன் இத்தனை நாள். இன்னைக்கு வரைக்கும் நான் பேசினதே கிடையாது. இன்னைக்கு நான் பேசுகிறேன். பிரசாத் ஸ்டுடியோ வாசலில் சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லி என்னை அடித்து சட்டை கிழிச்சு இன்னைக்கு வரைக்கும் பிகன் ரூட்ஸ் கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு பைட்ஸ் கொடுங்க, எதனால் நீங்கள் சாப்பாடு போடுறதில்ல, அந்த இடத்துல பார்சலாக கொடுத்துட்டீங்க, எதனால் அங்கே சாப்பாடு கொடுக்குறதில்ல, உட்கார வச்சு ஏன் கொடுக்குறதில்லன்னு. போருங்க, நாள் வரும் நான் சொல்கிறேன் அப்படின்னு. இன்னைக்கு நான் சொல்கிறேன். ஏன் சோறு போடுறது தப்பா? நான் கேட்குறேன். ஆமாம் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறேன் அப்படின்னு. ஆமாம் பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுறேன். பப்ளிசிட்டிக்காக நான் நீ போஸ்ட் ஓட்டியிருக்க, அந்த போஸ்ட்னால யாருக்கு என்ன உபயோகம்? கழுதை தான் இங்கே சென்னையில் கழுதையும் கிடையாது. நான் பப்ளிசிட்டிக்காக சாப்பாடு போடுறேன், 4 பேத்துக்கு வயிறு நிறையுது, நான் பப்ளிசிட்டி தான் பண்ணுவேன். அதில் என்ன பிரச்சனை உனக்கு? உன் வீட்டிலேருந்து அரிசி எடுத்துகிட்டு வந்து நான் போட்டேன்னா, இல்லை நான் 100 கோடி ரூபா நன்கொடை வாங்கிட்டு சாப்பாடு போட்டேன், 10 கோடிக்கு போட்டு மிச்சம் 90 கோடி நான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன் நான். இன்னைக்கு வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். என் சொத்தை வித்துட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கேன். நான் எந்த கோடி கணக்காக ஒன்றும் சம்பாதிச்சு ஒன்றும் கோடிகள்லாம் கட்டி வைக்கல. இன்னைக்கு வரைக்கும் நான் வட்டி கட்டிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் 4.5 கோடி ரூபா நான் வட்டி கட்டிருக்கேன். இதுக்கு மேலே என்ன டேட்டாஸ் வேணாலும் நான் தரேன். 4.5 கோடி ரூபாய்க்கு நான் வட்டி கட்டியிருக்கேன். நான் கடன் வாங்கியிருக்கேன். கடன் வாங்கி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். உங்ககிட்ட ப்ரொடியூசர் கிட்ட நான் பணம் வாங்கிட்டு போய் ஒன்றும் மாட மாளிகையெல்லாம் கட்டி வைக்கல. சரியா? 1000 விஷயம் இருக்குது உள்ளுக்குள்ளே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் பூராலாம் சொல்ல முடியாது இந்த இடத்துல, அது ரொம்ப அசிங்கமாயிரும். சரி, ஓகே, படத்துக்கு வந்துடுவோம். இந்த படம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜேர்னர். இது வரைக்கும் நான் பண்ணதில் ரொம்ப வித்தியாசமான கேரக்டர், ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். என் மனசுக்கு ஆறுதல் வர்ற அளவுக்கு, அதாவது என் மனப்பூர்வமாக என்னால் எவ்வளோ தூரம் நான் இதில் கோஆப்ரேட் பண்ணி கொடுக்க முடியுமோ நான் பண்ணி நான் நடிச்சிருக்கேன். என்னுடைய ஸ்டப்ஸை இதில் இறக்கியிருக்கேன். அது பின்னாடி வரவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, நான் சொல்லியெல்லாம் சொல்ல, இது வரைக்கும் அவங்ககிட்ட யாருக்கிட்டையுமே நான் கான்டாக்டில் இல்லை.
நீங்கள் படத்தை பாருங்கள், தேட்டரில் போய் பாருங்கள். பத்திரிகையாளர் நண்பர்கள் வந்து தயவு செஞ்சு இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களை எல்லாரையும் நான் கையேந்தி கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, முக்கியமாக கேமராமேன் தான் என்னை கூப்பிட்டாரு, பேசினார். மேனேஜர் ரவி அண்ணன் இருக்கார், அவர் பேசினார். இவங்க எல்லாருக்கும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.